அப்போது லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லாபஸ்தானம் அப்படின்பது இந்த இடத்துல தொழில் பாக்கியம் உண்டு. தொழில் மூலியமாக அவர்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா கடகராசி என்பவர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி தான் குரு பகவான். அந்த ஒன்பதாம் அதிபதி லாபத்தில் வர்றார். பூர்வீக பாக்கியத்தின் மூலியமாக லாபம் வரலாம், தொழிலின் மூலியமாக லாபம் வரலாம், வருமானத்தின் மூலியமாக லாபம் வரலாம். அதை அதாவது இவர்களுக்கு யோகம், பாக்கியம், பலம் எல்லாமே வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். நாம் இந்த வருஷமே அதுக்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதுக்குண்டான படிப்புகள், அதுக்குண்டான ட்ரைனிங், அதுக்குண்டான பயிற்சி, இதெல்லாம் நம்ம பண்ணோம்னா நமக்கு அந்த அந்த பத்தில் குரு வரும்பொழுது அது ஒரு மிகப்பெரிய அற்புத மாற்றம், ப்ரொமோஷனோ பாக்கியமோ பலமோ அனைத்தும் வந்து சேரக்கூடியதாக இருக்கும். ஸோ விசேஷ காலம். இப்போ பத்தில் குரு பகவான் இருந்தார். அப்போது அந்த இடத்துல இருந்து அது நல்லதான்னா எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த வருடம் குரோதன வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து இருபத்தி நாலு அன்று நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். இந்த பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அன்பு கடகராசி நேயர்களே, கடகராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எவ்வாறாக இருக்கும்? இப்போ இந்த குரோதி வருடத்துடைய குரு பெயர்ச்சி பலன். இப்போ இந்த குரு பகவான் எங்கே வந்திருக்கிறாருன்னு பார்த்தோம்னா, குரு பகவான் பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான இடத்தில் வந்து சஞ்சாரம் செய்கிறார். இந்த பதினொன்றாம் இடம் என்பது எப்படி இருக்கும்னா, அவர்களுக்கு லாபத்தை, பாக்கியத்தை, பலத்தை, யோகத்தை அனைத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான விசேஷமான இடம்தான் இந்த பதினொன்றாம் இடம். இதுவரைக்கும் அதாவது இந்த கடகராசி என்பவர்கள் பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்தார். அது சிறப்பானா பதவியில், அதாவது எப்படி இருக்குன்னா பத்தில் ஒரு பகவான், அதாவது பத்தில் குரு வந்தால் என்னென்னா பதவி இறக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பொதுவாக அது இல்லை, அதனுடைய விளக்கம் அது இல்லை. குரு பகவான் வந்தால் மிக கடுமையான ஒரு அழுத்தத்தை தருவார், அதுவும் இல்லை. குரு பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நேர்மையானவர்களுக்கு நேர், அதாவது எந்த இடத்தில் எந்த தகுதி இருக்கிறதோ அந்த தகுதியான வேலையை அவர்களுக்கு தரக்கூடியவராக இருப்பார். அப்போ பத்தாம் இடத்துல கடகராசிக்கு பத்தாம் இடத்துல குரு வரும் பொழுது அவர்களுக்கு தகுதியான வேலையை வழங்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை தருவார். அதனால் அவர்களுக்கு ஒரு ட்ரைனிங் போகலாம், இல்லை அவங்க என்ன பண்ண இருப்பாங்க, ஒரு தகுதியை வளர்த்துக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவாங்க. அவர்களுக்கு பதவிகள் அதனால் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக. இந்த பதவி மாற்றத்தை மட்டும் நம்ம எடுத்துப்போம். இப்போ சப்போஸ் நம்மளை நம்ம வளர்த்து வளர்த்துக்கவே இல்லை, தகுதி நம்மக்கிட்ட வளர்த்துக்கவே இல்லைன்னா பதவிகள் இழக்கக்கூடிய நேரம் வரும். இதனால் நம்ம என்ன பண்ணோம்னா, பத்தில் குரு பகவான் வந்தால் பதவியை இழக்கக்கூடியவராக. ஆனால் பத்தில் குரு போது தன்னுடைய தகுதியை வளர்த்து கொள்ளக்கூடிய அற்புத தருணம் என்பதை நாம் மறந்துவிட்டோம்.
அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, பத்தில் த பத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துக்கு வருவதற்கு முன்பாகவே அடுத்த வருஷம் நமக்கு பத்தில் குரு வர போகிறார் அப்படின்னு யோசித்தாவே நாம் இந்த வருஷமே அதுக்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதுக்குண்டான படிப்புகள், அதுக்குண்டான ட்ரைனிங், அதுக்குண்டான பயிற்சி, இதெல்லாம் நம்ம பண்ணோம்னா நமக்கு அந்த அந்த பத்தில் குரு வரும்பொழுது அது ஒரு மிகப்பெரிய அற்புத மாற்றம், ப்ரொமோஷனோ பாக்கியமோ பலமோ அனைத்தும் வந்து சேரக்கூடியதாக இருக்கும். ஸோ விசேஷ காலம். இப்போ பத்தில் குரு பகவான் இருந்தார். அப்போது அந்த இடத்துல இருந்து அது நல்லதான்னா, அதாவது கடகராசி என்பவர்களுக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது பல சுமைகள், கடுமையான சுமைகளை கொடுத்திருப்பார். அப்போ அந்த சுமைகள்லேருந்து இப்போ நீக்கக்கூடிய ஒரு தன்மை பதினொன்று லாபஸ்தானத்தில் வருப்பார். அப்போது அந்த பயிற்சி அந்த ஒரு இதெல்லாம் இப்போ நமக்கு லாபத்தை தரக்கூடிய ஒரு தன்மையில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சிலர் வந்து ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. கடகராசி என்பவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப சிரமத்தை, ரொம்ப மன உளைச்சல் இதெல்லாம் நடந்திருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் குரு பகவான் வரும்பொழுது லாபத்தை தன் தருவாரா அப்படின்னும் போது அவரவருடைய ஜனன ஜாதகத்தை கொண்டு அவர்கள் இந்த கோச்சார குரு பகவானை கொண்டு நாம் பலன் சொல்லும்போது யோகத்தையும் பாக்கியத்தையும் அவர்கள் எவ்வாறு அனுபவிப்பார்கள், யோகத்தை யோகம் இருக்கிறதா பாக்கியம் இருக்கிறதா என்பதையெல்லாம் நாம் அளந்து கூறக்கூடிய, அதாவது அளந்து என்பது தவறான வார்த்தை, அதாவது அதை ஆராய்ந்து நாம் அவர்களுக்கு கொடுத்தோம்னால் அவர்களுக்கு பலத்தை பாக்கியத்தை எளிமையாக எளிமையான முறையில் அவர்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கும். அவர்கள் எளிமையாக அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், பலத்தை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ பூச அதாவது கடகராசி என்பவர்கள் இந்த புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் இந்த காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் வந்து சேரக்கூடிய ஒரு தன்மை, திருமண பாக்கியம் உண்டு. அப்போது லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லாபஸ்தானம் அப்படின்பது இந்த இடத்துல தொழில் பாக்கியம் உண்டு. தொழில் மூலியமாக அவர்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா கடகராசி என்பவர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி தான் குரு பகவான். அந்த ஒன்பதாம் அதிபதி லாபத்தில் வர்றார். பூர்வீக பாக்கியத்தின் மூலியமாக லாபம் வரலாம், தொழிலின் மூலியமாக லாபம் வரலாம், வருமானத்தின் மூலியமாக லாபம் வரலாம். அதை அதாவது இவர்களுக்கு யோகம் பாக்கியம் பலம் எல்லாமே வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இந்த இடத்துல குரு பகவான் எப்படி இருக்கிறாரு? லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த நம்ம நம்மளுடைய லாபங்கள் எது ஏன்னா, அதாவது நம்ம ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறோம்னா, இப்போ ஒரு வீடு வாங்க போகிறோம் அப்படின்னா இப்போ விரயம் ஆக போது நம்ம ஒரு வீடு வாங்கலாம், அது ஒரு தனி. இப்போது நம்ம ஆல்ரெடி வீடு வாங்கியிருப்போம், இல்லை மனை வாங்கியிருப்போம், நிலம் வாங்கியிருப்போம். இந்த காலகட்டத்தில் அது ரெட்டிப்பாக மாறி இருக்கும்.
ஒரு ஒரு இடத்துல ஒரு நிலம் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னும் போது இந்த லாபஸ்தானத்தில் குரு பகவான் வரும்பொழுது அது ரெட்டிப்பாக மூணு மடங்கா நாலு மடங்கா கூட விலை ஏறி இருக்கும். அந்த நேரத்தில் நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி இந்த நேரத்தில் நான் இதை கொடுத்துட்டு வேறு ஒரு வீடு வாங்கலாமா, லக்ஸுரியாக நம்ம இதை பண்ணலாமான்னும் போது இந்த கால அதுதான் உங்களுக்கு லாபம். நான் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினேன் சார், ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு சொத்து வாங்கினேன், இன்றைக்கி அது ஒரு கோடி ரூபாய் கேட்குறான். இதை கொடுத்துட்டு பசங்களுக்கு ஒரு ஐம்பது ஐம்பது லட்ச ரூபாயில் நான் வந்து ஒரு செட்டில் பண்ணிடலாமா, ரெண்டு ஆளுக்கு ஒரு ரெண்டு வீடு வாங்கி கொடுத்துடலாமா அப்படின்னும் போது இது லாபமா நஷ்டமா? அப்போது இது லாபம். சார் நான் ஒரு ப ஒரு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கியிருந்தேன், இன்றைக்கி வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது லட்ச ரூபாய் கேட்குறாங்க, இல்லை ஒரு கோடி ரூபாய் கேட்குறாங்க. இதை நான் வந்து இந்த நேரத்தில் நான் வந்து இதை கொடுத்துட்டு நான் வந்து பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிடலாமா அப்படின்னும் போது கடன் வாங்காமல் உங்களுடைய லாபத்தில் இருந்து கடன் கட்டு, அதாவது கல்யாணம் செஞ்சு சீர்வனம் செஞ்சு எல்லாமே உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அதிகாரம் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அதனால் இது லாபம். இதெல்லாம் நம்ம குரு பகவான் லாபத்தில் தானே வந்திருக்கிறாரு, அப்போ சொத்து விற்கிறாருன்றமே அப்படின்னா லாபத்தில் தான் விற்பாரே தவிர நஷ்டத்திற்காக அல்ல. எதற்காக எதை செய்கிறோம் என்பது தான் நமக்கு முக்கியம். அப்போ குரு வரும்பொழுது யோகத்தையும் பாக்கியத்தையும் லாபத்தையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் தைரியத்தையும் தைரிய உங்களுக்கு தைரிய தைரியஸ்தானத்தை பார்க்குறார், மூன்றாம் இடத்தை பார்க்குறார். அப்போ தைரிய வீரியங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போ இந்த தைரியஸ்தானம் சகோதர சகோதர சகோதரிகளை அந்த சகோதர சகோதரி ஸ்தானம் அதை பார்க்குறார். அவர்கள் மூலியமாக நமக்கு பலம் பாக்கியத்தை வரக்கூடிய ஒரு தன்மை. இப்போ இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு பலம் பாக்கியம் ஆழ்மன சிந்தனையை வந்து பார்க்குற அஞ்சாம் இடத்தை பார்க்குற ஆழ்மன சிந்தனை பூர்வீக ஸ்தானம், அந்த பூர்வீகத்தின் மூலியமாக நமக்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இது. இந்த இடத்தெல்லாம் நமக்கு வந்து அந்த பூர்வீகத்தை, அதாவது தந்தை சொத்து இருக்கலாம், தாய் சொத்து இருக்கலாம், தந்தை வழி தாய் வழி சொத்து இருக்கலாம், நம்ம நமக்கு வர வேண்டிய பொருள்கள் இருக்கலாம். இதெல்லாம் இந்த இடத்தை பார்க்கும் பொழுது குரு பகவான் பார்க்கக்கூடிய நன்மை. அந்த இடத்துல இருந்து நமக்கு என்னென்ன வரும், நம்ம சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், யோகங்கள் இருக்கக்கூடியது இருக்கும், தொழில் வலிமை, தொழிலுக்காக நாம் வந்து என்ன பண்ணணும், இந்த தொழில் பண்ணணும், இப்படி பண்ணணும், ஆழ்மனதில் ஒரு சிந்தனை, இந்த வீடு வாங்கலாம், இந்த மனை வாங்கலாம், இந்த அதாவது இந்த வாகனம் வாங்கலாம், இந்த மாதிரி ஒரு சிந்தனைகள், இதெல்லாம் சிந்திப்பதை அவர் நடத்தி கொடுக்கக்கூடிய அதிபதியாக இருப்பார். அப்போ நம்ம சொல்லுவோம், சார் கடகராசிக்கு ஏற்கனவே சனி பகவான் பயிற்சியில் ரொம்ப சிரமம் கஷ்டம், அஷ்டமத்தில் சனி பகவான் இருந்தால் கஷ்டத்தை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இப்போ இப்போ குரு பகவான் வராரு அப்படின்னும் போது இப்போ கடகராசி என்பவர்களுக்கு ஏற்கனவே சனி பகவான் அஷ்டமத்தில் இருந்து கஷ்டத்தை கொடுத்தார். எப்போ பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது தொழில் மூலியமாக கஷ்டம், வருமானத்தில் தொய்வு. அப்போது இந்த இடத்தில் ஒரு வித பாதிப்புகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்துச்சு.
இப்போது குரு பகவானுடைய காரகம் லாபத்துக்கு வந்திருக்கா. அப்போ அந்த சனி பகவானுடைய கஷ்டமும் நமக்கு தீரக்கூடியதாக இருக்கும், வருமானத்தையும் பெருக்கக்கூடியதாக இருக்கும், நமக்கு வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த குரு பகவான் ஆழ்மன சிந்தனைகளை அதாவது நமக்கு என்ன முடியும் என்னன்றதை ஒரு தெளிவான ஒரு முடிவெடுக்கக்கூடியவராக இருப்பார். பாக்கியத்தையும் பலத்தையும் நாமல் அதாவது எளிமையாக நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை உருவாக்குவார். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியவராக இருப்பார். அதனால் இந்த கடகராசி என்பவர்கள் என்ன செய்யணும், யாரை கும்பிடலாம் அப்படின்னும் போது அற்புதமான வழிபாட்டு முறை இந்த முருகருடைய வழிபாட்டு பாம்பன் சுவாமிகள் ரொம்ப விசேஷம். பாம்பன் சுவாமிகள்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே உங்களை மறந்து நீங்கள் நிற்பீங்க. அந்த ஒரு விசேஷத்தில் பாம்பன் இந்த ஏன் கடகராசி என்பவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஏன் நான் இதை வந்து தெளிவுபடுத்தி உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இந்த கோவிலுக்கு போகலாம், இந்த கோவிலுக்கு போகலாம், இப்படி பண்ணலாம் அப்படின்னா, பாம்பன் சுவாமிகள் வந்து யார் அப்படின்னா முருகருடைய பக்தர், முருகரை நேரில் பார்த்தவர், நேரில் அவர் முருகருடைய அனுபூதியை நேரில் அனுபவித்தவர். அப்போது பாம்பன் சுவாமிகளை கும்பிடலாம். அருணகிரிநாதர் ஜீவசமாதி திருவண்ணாமலை கம்பத்திளையனார் கோவில் வழிபாட்டு முறை உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் தரும். திருந திருவண்ணாமலை வடவீதி சுப்பிரமணியர் வழிபாட்டு முறை யோகத்தையும் பாக்கியத்தை. என்னடா வடவீதி சுப்பிரமணியர் இந்த கோவில் எங்கடா இருக்குது நீங்கள் யோசிச்சுன்னா திருவண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா வடவீதி சுப்பிரமணியர் நீங்கள் பார்க்கலாம். என்னென்னா அந்த கோவிலில் அவர் பாட்டு எழுதியிருக்கார், பாடி இருக்கிறார். அந்த கோவிலில் அதாவது வாழ்ந்திருக்கிறார். அதை யார்? அருணகிரிநாதர். அதே போல் திருவண்ணாமலையில் உள்ளே இருக்கிற கம்பத்திளையனார், திருவண்ணாமலை மூணு இளையனார், இளையனார் அப்படின்னு கோபத்தில் கோபத்தில் கோபுரத்து இளையனார், கம்பத்து இளையனார், பிச்சை இளையனார், இப்படி மூணு இளையனார் இருப்பாங்க. இப்போ அந்த இளைய கம்பத்து இளையனார் என்ற சொல்லதில் அருணகிரிநாதருக்கு கம்பத்தில் முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இடம். அது ஒரு அதாவது அந்த மண்டபம் எப்படி இருக்குன்னா வளைகாப்பு மண்டபம்னு சொல்லக்கூடிய அற்புதமான மண்டபத்தினுடைய அமைப்பில் முருகப்பெருமான் ஒரு தூணில் காட்சி கொடுக்குறார். யாருக்கு? அருணகிரிநாதருக்கு. அந்த இடத்த தான் இன்றைக்கி கோயிலாக உருவாக்கியிருக்கிறாங்க. நீங்கள் உள்ள ராஜகோபுரம் தாண்டின உடனே கம்பத்து இளையனார்னு ஒரு அற்புதமான முருகருடைய கோவில். அது முதல் முதல்ல திருவண்ணாமலையில் தான் அருணகிரிநாதர் பாடவே ஆரம்பிக்கிறார். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம். அந்த இடத்துல வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு யோகம் பாக்கி. ஏன்னா இந்த இடத்துல தான் கிளி கிளி கோபுரத்தில் தான் கிளியாக வந்து அமர்ந்துட்டார் ஒரு கதை இருக்கும். அதனால் இந்த இடத்துல எப்பொழுதுமே அருணகிரிநாதர் ஜீவ ஜீவ முக்தியோட ஜீவனோடவே இருப்பார். அதனால் அங்கே வந்து கும்பிட்டாவே அருணகிரிநாதர் கும்பிட்ட மாதிரி. அப்போது முருகர் வழிபாடு, முருகனுடைய பக்தருடைய வழிபாடு, அப்போது ஜீவசமாதி பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர் இவர்கள்லாம் வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய அற்புத காரணியாக இருக்கும். பாக்கியம் பலம் இல்லம் தேடி வரக்கூடியதாக அமையும்.